என்ன சத்தம் வருது?
இல்லை சார், ஒன்றும் இல்லையே.
சார் உள்ள டாக் தான் ஹெல்ப் கேட்டார், வந்து தூக்கி விட்டாங்க.
பப்பி வச்சிருப்பார் சார் அவர்.
மேனேஜர் ஃப்ரெண்டுன்னாரு, அதான் உள்ளே ஏற்றி விட்டானுங்க.
பப்பியா?
ஓ ஓ என்னங்க இது?
என்னதுங்க?
பப்பி தானுங்க ஏற்றுனீங்க? ஆ சார் இல்லைங்க சார், தெரியாதுண்ணே.
யார் பண்ணி? வா வெளியே வா, வெளியாடுங்க.
பப்பி தாங்க சார் தூக்குனேன்
வெளியாடியா வெளியாடு. யாரு இது? நாயா இது?
சார் கடத்தி கூட்டு போறானுங்க இவனுங்க ரெண்டு பேரும்.
யாரு? என்ன இது?
சார் நான் இல்லை சார்.
ஆ யாரா நீ?
Sir sir
ஆ முட்டி போடுறா, முட்டி போடுறா. யாரா நீ? வா வெளியே வா,
வந்துட்டு இருந்தேன், டக்குன்னு கிட்னி அவுக்கிறேன்,
வெளியே வா, வெளியே வா. நல்லா மூச்சு முட்டிட்டு இருக்கு. ஆ
கிட்னி எடுக்கிறேன்னு சொல்லி
முட்டி தானே போட சொன்னியா?
sir sir sir
முட்டியா முட்டியா போடு, முட்டியா போடு, முட்டியா போடுறா, முட்டியா போடு. ஏய் நீ வா வா வா.
சார் நான் தாங்க சார் வச்சேன் சார்.
ஏய் வா, கூப்பிட்டுட்டு இருக்கல, வா.
சொல்லுங்க சார்.
என்ன சொல்லு, என்ன என்ன பிரச்சனை?
ப்ரோ என்ன ப்ரோ சொல்லுங்கள்
யார் எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக சொல்லுங்கள். இல்லைன்னா நான் பயங்கரமாக கோவக்காரன் ஆகிடுவேன்.
சார். நான் உள்ள கம்மி டைம் போயிட்டு இருந்தேன் சார்.
சார்
இப்போ நாய் வைக்கணும்னு சொல்லி ஹெல்ப்பு கூப்பிட்டா வந்து நாயின்னு தான் சொல்ல வச்சோம்
சார்.
தள்ளி விட்டானுங்க. கேட்டா கிட்னி எடுக்கிறேன், வித்துட்டு வந்துருவோம்
இல்லைங்க சார். சார் என்ன எடுக்காதீங்க சார், நான் இங்கே ஒர்க் பண்ணுறேங்க சார்.
என்னடா மூஞ்சி மறக்கிற?
சார் நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன்.
ஏய் என்ன மூஞ்சி மறைக்கிற?
ப்ரூஃப் சார், ப்ரூஃப்லாம் இருக்குங்க சார்.
ஐயா
ஒர்க் பண்ணுறேன். இவர் தான் வந்தார், உங்கள் மேனேஜரோட ஃப்ரெண்டுங்கிறாரு, ஹெல்ப் கேட்டார், நாய் தாங்க தூக்கி விட்டேன்.
பூ பூ இருக்கா? என்னது
சார்
ஆ ஏங்கண்ணா அப்படி உழப்புறீங்க
தம்பி? அந்த பாட்டில் மாடி வைக்கப்பா. தண்ணி குடி, கொஞ்சம் தண்ணி குடி, குடி.
பிரதர்? நீங்களும் அப்படி சொல்கிறீங்க
என்னப்பா பண்ணுறீங்க?
இல்லை சார், ஒன்றும் பண்ணல சார்.
ஏய் யாரா நீ?
சார். இல்லைங்க சார். சார் இல்லைங்க சார், நான் டாக்கை தான் தூக்கி விட்டேன்
உட்காரு. முட்டி போடுற, முட்டி போடுற, முட்டி போடுற, முட்டி போடுற, முட்டி போடுற.
சார் நான் ஒன்றுமே பண்ணல சார்.
யாரும்மா இப்போ உனக்கு
அவர் எங்க அண்ணன் தான் சார்
சார். இல்லைங்க சார், பொய் சொல்ல இல்லைங்க சார். டாக்கு கேட்டார், டாக்கை தான் தூக்கி விட்டானுங்க.
சொல்லு.
அடிக்கிறார் சார். அவர் தான் சார் ஐஃபோன் வாங்கணும் என்னெல்லாமோ சொல்லி
சார்.
ஆ எங்கே?
சார் இல்லை சார், பொய் சொல்கிறேன் சார்.
ஏய் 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 ஏன் முன்னாடி கவிக்கிறேன்? முன்னாடி அழுவாத, அழுவாத.
ப்ரோ என்ன பொய் சொல்கிறேன்
இங்கே பாரு, அழுவுறது. ஏய் இங்கே வா. இது யார் இப்போ நாய் ஏத்துற? யாரா உன் முன்னாடி நாய் ஏத்துனானா? எவன் நாய் ஏத்துனா? இங்கே வா, இங்கே வா, கிட்ட வா.
சார் இவன் தான்
நாய் ஏத்துனானா? நான் இங்கே ஒரு போலீஸ் நண்பர்கள் தான், பயப்படக்கூடாது. சொல்லு.
சார். இல்லை நாய்க்கு தான் ஹெல்ப் தான் சார் கூப்பிட்டாரு.
ஆ
ஆ சார்
சார். இவன் தான் சார் இந்த துண்டை போட்டேன் எனக்கு.
ஏய் ஏய் பேசிகிட்டு இருக்கேன் நவுரு வா. சொல்லுங்கள் பிரதர். கை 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 ஏன் தள்ளி விடுறீங்களா?
ப்ரோ இல்லை பயமாக இருக்குது
ஆ தள்ளி விட்டீங்கன்னா நான் எப்படி தள்ளி விடுவேன்னு தெரியும்ல. வாங்க. ம் சொல்லுங்கள், இப்போ என்னாச்சு?
சார். இல்லை நான் உள்ளே போயிட்டு கம்பெனிக்கு வேலை இந்த டைம் போயிட்டு இருந்தேன் sir.
Control room.
Sir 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 please sir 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 ஒரு நிமிஷம் பேசிக்கலாம் sir, please sir.
ஏய்
Sir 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 நான் எதுவுமே பண்ணல சார்.
என்ன பேசிக்கலாம்? லஞ்சம் தரப்புரியா?
சார் சார்
சார் பார்த்தீங்களா சார், அடிக்கிறார் சார். அவர் என்ன சொன்னார்னா, நீ மாட்டிக்கிட்டேன்னா உள்ளே போயிரு, நான் பார்த்துக்கிறேன், வெளியே எடுக்கிறேன்னு சொன்னார் சார். இப்போ அடிக்கிறார் சார்.
மாட்டிக்கிட்டா உள்ளே எடுப்பேன், வெளியே எடுப்பேன். என்ன புரியல என்ன சரியா?
நான் மாட்டிக்கிட்டா ஒருவேளை நீ மாட்டிக்கிட்டா இல்லை சார், ஒருவேளை மாட்டிக்கிட்டேன்னா நீ உள்ளே போயிரு, நான் உன்னை வெளியே எடுத்துருவேன்னு சொன்னார் சார்.
நீ வந்து உளராத, ஒரு விஷயத்த உளர்ந்து பேசக்கூடாது, தப்பா பேசிட்டு இருக்க. ஆ அப்படி சொன்னியாப்பா?
இப்போ அடிக்கிறார்
சார் பொய் சொல்கிறேன் சார்.
அப்போ அடி அவனை, அடி, உன் இஷ்டத்துக்கு அடி, அடி.
sir. Sir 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 sir.
நான் பர்மிஷன் தரேன், அடி.